Twenty four crafts நேயர்களுக்கு இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னா மண்ணீரல். இது வந்து சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் ஒரு மண்ணீரல், அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் உப்பு, எண்ணெய், பெப்பர், சால்ட்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது கொஞ்சம் அடுப்பில் ஃபஸ்ட்டு சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இப்போது வெங்காயம் கொஞ்சமாக, மண்ணீரல் சைஸ் சின்னதாக தான் இருக்கும், அதுக்காக வெங்காயம் அதை நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஓகேவா? நல்லா வதங்கணும். நம்ம சிக்கன் குழம்பு செஞ்சாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா நல்லது. சண்டே அன்றைக்கி சமையல் செஞ்சு தரலாம். இதை நான் சின்னவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். லேடிஸ் குறிப்பாக சாப்பிட்ணும். அவங்க இந்த ரத்த சோகை அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா, இந்த ரத்தம் கம்மியாக இருக்கிறது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்க்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி இது கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும். அது செஞ்சால் கொஞ்சம் சாப்பாடுலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அது கொஞ்சம் அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து வதக்கிடலாம். நம்ம சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் மிளகா மஞ்சத்தூள் லைட்டாக போடணும். போட்டோம்னா அது வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கும் சீக்கிரமாக. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சொன்னால இஞ்சி பூண்டு இதுக்கப்புறம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் ட்ரையாக நல்லா வரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ம் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு நம்ம பெப்பர் மட்டும்தான் போட போகிறோம். மிளகாத்தூள் நம்ம போட மாட்டோம். இதுக்கு பெப்பர் மட்டும்தான் போடுவோம்.
ஜீரா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் போடலாம். பெப்பர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீரா பொடி கொஞ்சம் சேர்க்கணும். பெப்பர் வந்து ஒரு ஒரு கரண்டி கிட்ட போடலாம். ஒன்று ஒன்றே கால் கரண்டி போட்டிருக்காங்க பெப்பரு, சின்ன ஸ்பூனில் போட்டிருக்காங்க.
சின்ன ஸ்பூன்.
இதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரா பொடி போட்டிருக்காங்க. ம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிடுவோம். அனல் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போவே வாசனை ம் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து மண்ணீரலை வந்து நம்ம கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் கட் பண்ணாலே பிளட் வரும். அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். மண்ணீரல் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னாக்கா நல்லா கொஞ்சம் அனலில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த கழுவுன தண்ணி இருக்குல்ல மண்ணீரல், அது கொஞ்சம் ப்ளட்டெல்லாம் இருக்கும், அந்த தண்ணியை கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா இது பண்ணி இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பக்கம் வரும்போது நல்லா இது பண்ணி விட்டுலாம். நல்லா கிண்டிட்டு விட்டோம்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொஞ்சம் வெந்து கொதித்து வந்துச்சுனாக்கா இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம குழம்புலையும் சாப்பாட்லேயும் சாப்பிடலாம். இட்லி சப்பாத்தி அந்த மாதிரி பொருளை கூட சாப்பிட்லாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் லேடிஸ்க்கு நல்லது, அவங்க மட்டும் சாப்பிட்டா நல்லது. இப்போ நல்லா கொதிக்குது. ம் கொதிக்கட்டும். இது கொஞ்சம் வேகிற டைம் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இது நீங்கள் மசாலா மிக்ஸ் எல்லாத்தையும் முடிச்சோடனே இது போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சுண்டுற வரலும் நீங்கள் வெந்துட்டால் போதும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது கலர் சேஞ்ச் ஆகும். இது அப்படியே கொஞ்சம் டார்க்காக வரும். நல்லா வரட்டும். ம் சின்ன மண்ணீரல் தானே இது, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சண்டே சண்டே சமையல் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் சண்டே புதன்கிழமையில சாப்பிட்லாம். நல்லா ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் நல்லா. ஆ நல்லா வெந்திருக்கு. இது வந்து லிவர் ஈஸியாக வெந்துடும். மண்ணீரலாம் அந்த மாதிரி தான். இது நல்லா வெந்திருக்கு. ஓகே, இது இப்படியே கூட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்லாம். ம் ஓகே, சுவையான Manneeral gravy ரெடி. நீங்கள் என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூங்க.